ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு என்ன வீடியோன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. Welcome to Jeeva Murugesan killer king YouTube channel. இன்னைக்கு வந்து எங்கள் வீட்டில் ஆயுத பூஜை, அப்புறமா புரட்டாசி நான்காம் சனிக்கிழமை நம்ம கும்பிட்றோம். அதுக்காக நாங்கள் வந்து
有人。
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வடை, போண்டா, அப்பளம், சாதம், சாம்பார் எல்லாமே நான் அடுப்பில் தான் செஞ்சேன். ஏன்னா அடுப்பில் செஞ்சால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் அடுப்பில் செஞ்சுட்டேன். நான் ஒண்டியே தான் செஞ்சேன். அந்த மொறு மொறுன்னு நல்லா இருந்துச்சு, கிரிப்ஸியாக இருந்துச்சு, நல்லா சூப்பராக இருந்துச்சு. பார்க்கும்போதே அப்படியே சாப்பிட்ணும் போல் இருந்துச்சு, ஆசையாக இருந்துச்சு. சரி என்ன பண்ணுறது, சாமிக்கு தானே நம்ம படைக்கிறோம், சாமிக்கு தான் ஃபஸ்ட்டு வைக்கணுன்ட்டு நான் விட்டுட்டேன். அப்புறம் லக்ஷ்மி குபேர சாமிக்கு நம்ம பூ வச்சு மஞ்சள் குங்கெல்லாம் வச்சு நம்ம அலங்காரம் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு நான் வச்சுருக்கேன். இது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம வீட்டு வாசல் நம்ம வீட்டு உள்ளே தான் இருக்கணும். ஃபோட்டோ வாசல் இருக்கு இல்லையா, அந்த வாசலுக்கு வெளியே இருக்கக்கூடாது, வாசலுக்கு உள்ளே தான் இருக்கணும். லக்ஷ்மி குபேரன் போட்ட, அதாவது லக்ஷ்மி குபேரன் இல்லைன்னா கூட பரவாயில்ல, லக்ஷ்மி ஃபோட்டோ மட்டும் நம்ம அந்த செவுத்து மேலே வச்சிடலாம். வாசக்கடை இருக்கு இல்லையா, அந்த வாசக்கடைக்கு மேலே வச்சு நம்ம இதை மாதிரி டெக்கரேஷன் பண்ணி நம்ம சாமி கும்பிடலாம். ரொம்ப நல்லது. லக்ஷ்மி தேவி வந்து நம்ம வீட்டை பார்த்தா வீட்டுக்குள்ளே தான் இருக்கணும், வீட்டை பார்த்தா மாதிரி தான் இருக்கணும். ரொம்ப ரொம்ப நல்லது. எனக்கு மனசு ரொம்ப திருப்தியாகவும் இருந்துச்சு இந்த மாதிரி அலங்காரம் பண்ணி மஞ்சள் குங்குமம் வச்சு நம்ம பூஜை பண்ணதில். இது மாதிரி ஒரு சின்ன ஃபோட்டோ இருந்தால் கூட ஓகே தான், நம்ம வச்சுருக்கலாம். ஆனால் வெளியே பார்த்தா மாதிரி வைக்கக்கூடாது, உள்ளே பார்த்தா மாதிரி தான் வைக்கணும். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. வாசக்கால்லாம் அலங்காரம் பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் அரிசி மாவில் தான் கோலம் போடணும். அரிசி மாவில் கோலம் போட்டு இந்த மாதிரி மஞ்சள் குங்குமம் வச்சா சூப்பராக இருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும். என் வாசக்கடை பார்க்கறதுக்கே அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும், சூப்பராக இருக்கும். நம்ம வந்து வாசக்கடையில் வந்து வாசகி தேவி இருக்கிறேன்னு சொல்லுவாங்க, அதுவும் ஒரு மகாலட்சுமி தேவி தான். நம்ம வாசக்கடை வந்து எவ்வளோக்கு எவ்வளோ டெக்கரேஷன் பண்ணி அலங்காரம் மங்களகரமாக வச்சுருக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோக்கு நம்மளுக்கும் நல்லது, ரொம்ப ரொம்ப நல்லது. வாசக்கடை பூஜை எப்படி செய்யுதுன்னு சொல்லி உங்களுக்கு தெரியலனா சொல்லுங்கள், நான் வந்து இன்னொரு வீடியோவில் கூட போடுறேன் அது எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு. ரொம்ப நல்லதுங்க. பெண்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு நம்ம வீட்டையும் நம்ம சாமியும் அந்த மாதிரி நிறைய குட்டி குட்டி டிப்ஸ் எல்லாம் நிறைய ஃபாலோ பண்ணணும். ஏன்னா பெண்கள்கிட்ட தான் தெய்வ சக்தி இருக்குதுன்னு சொல்லுவாங்க. பெண்கள் தான் அந்த தெய்வமே சொல்லுவாங்க, பெண் தெய்வமே அவங்க தான், குடும்பத்தை தூக்குறவங்களே அவங்க தான். ஸோ அதனால் வந்து நீங்கள் இது மாதிரிலாம் ஃபாலோ பண்ணுங்கள், உங்கள் குடும்பத்துக்கு ரொம்ப நல்லது. நான் நைட்டே போட்டு வச்சுட்டேன், வெள்ளிக்கிழமை நைட்டே நான் போட்டு வச்சுட்டேன். சனிக்கிழமை வந்து நான் சாமி கும்பிட்றதுக்காக எல்லா வேலையும் செய்ய முடியாதுன்றதுனால நான் வெள்ளிக்கிழமை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். வெள்ளிக்கிழமை ஸ்டார்ட் பண்ணி வச்சுட்டேன். ஆனால் மறுநாள் வந்து எல்லாமே அலைஞ்சு போச்சு குட்டீஸ்கிட்ட. எங்கள் குட்டீஸ் நிறைய பேர் இருக்காங்க, அவங்க வந்து அழைச்சிட்டாங்க. அதனால தான் நான் அப்போவே நான் வீடியோ எடுத்துட்டேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு, ஹாப்பியாக இருந்துச்சு. இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள், உங்கள் வீட்டில் நல்லதே நடக்கும். பூஜை அறைக்கு போயிட்டு சாமிக்கு நான் அபிஷேகம் பண்ணிவிட்டு, சிலை வச்சுருக்கேன் இல்லையா, அதனால் சாமிக்கு நான் அபிஷேகம் பண்ணிவிட்டு பூவெல்லாம் தோரணமாக கட்டி நான் போட்டுட்டேன். நானே தான் அந்த பூ கட்டினேன். கட்டி நான் வந்து டெக்கரேஷன் கொடுத்துட்டேன். சாமிக்கு எல்லாமே அலங்காரம் பண்ணிட்டேன். ஏன்னா எனக்கு நானே கட்டி பூ நிறைய வாங்கிட்டு வந்து நானே கட்டி அம்மனுக்கு போடணும், நம்ம சாமிக்கு போடணும், ரொம்ப ரொம்ப எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்கும். ஏன்னா எனக்கு அதுதான் பிடிக்கும். யாரோ கட்டிலாம் வந்து நான் தப்பாக சொல்லலை, யாரோ கட்டி எனக்கு கொஞ்சமாக கொடுப்பாங்க. நம்ம சாமிக்கு வந்து மனசில் திருப்தி அலங்காரம் பண்ணிவிட்டு சாமி கும்பிட முடியாதுன்றதுனால நானே வாங்கிட்டு வர சொல்லிட்டேன் எங்கள் வீட்டுக்காரை. அவரே வாங்கிட்டு வந்துட்டார். 500க்கு 500 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தார் பூவு. அதை வாங்கிட்டு வந்து நான் வந்து 3 நாள் கழித்து நான் கட்டி வச்சுட்டேன். அன்றைக்கி கொஞ்சம் கட்டி வச்சுட்டேன். ஏன்னா எல்லாமே ஒரே நாளில் வேலை செய்ய முடியாதனால 3 நாளைக்கு முன்னாடி நான் கட்டி நான் கவர் போட்டு நான் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன், ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுட்டேன். உதிரி பூவும் கொஞ்சம் எடுத்து தனியாக வச்சுட்டேன். ஏன்னா நானே கட்டி போட்டால் தான் எனக்கு ரொம்ப திருப்தியாக இருக்கும், ரொம்ப மனசு குளிரும். கட்டி முடிச்சதில் 12 முழம் வந்துச்சுங்க. 500 ரூபாய்க்கு பூ வாங்கிட்டு 12 முழம் வந்துச்சு. எனக்கு கட்ட தெரியாது, நெருக்கமாலாம் கட்ட தெரியாது, ஓரளவுக்கு தான் கட்ட தெரியும்.
இருந்தாலுமே நான் கட்டி முடிச்சிட்டேன். மல்லிப்பூவும் கொஞ்சம் ரோஸும் வாங்கிட்டு வந்தாங்க. அது மகாலட்சுமிக்கு போட்டுடலாம் சொல்லிட்டு நான் அதுவும் தனியாக கட்டி வச்சுட்டேன். நான்
சாமிக்கு போடுறோமே ஆயுத பூஜையும் சனிக்கிழமை நம்ம கொண்டாடுறோமே அப்படின்றதுனால நான் வந்து அந்த சிவப்பு இருக்கு இல்லையா, மஞ்சள் பூவுக்கு சிவப்பு காம்பினேஷன் சூப்பராக இருக்கும்னு சொல்லிட்டு சிவப்பு தொட்டு அந்த பூவில் ஒரு ஒரு ஒத்த ஒத்த பூ இருக்கு இல்லையா, அந்த ஒத்த பூவில் வந்து நான் சிவப்பு நடுவில் வச்சுட்டேன். அது பார்க்குறதுக்கு இன்னுமே சூப்பராக இருந்துச்சு, கலர்ஃபுல்லாக இருந்துச்சு. அந்த எல்லோக்கும் அந்த ரெட்டுக்கும் சூப்பராக இருந்துச்சு. அது ஒரு சின்ன டிப்ஸாக நான் பண்ணிட்டேன். அதுதான் என் கையெல்லாம் ரெட்டு கலரில் இருக்குது. நிறைய பூ வந்துச்சு. நான் மாலையும் நிறைய கட்டிட்டேன், பூவும் மீந்துருச்சு வேறு.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் ஏன் வரமாட்டேங்குது எனக்கு தெரியவே இல்லை இது வரைக்குமே. அப்புறம் வந்து கிச்சனில் வந்து கிச்சன் ரூம்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வந்து பொட்டெல்லாம் வச்சுட்டோம். மார்னிங் எழுந்து சனிக்கிழமை சாணியெல்லாம் போட்டுட்டு கோலம்லாம் போட்டுட்டேன். அப்போ தண்ணி வர வந்துச்சு, தண்ணி பிடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் இந்த வேலையெல்லாம் நான் செஞ்சேன். நான் சிம்பிளாக தான் நான் போட்டேன். நிறைய டெக்கரேஷன்லாம் நான் கொடுக்கல. நான் கலர்ஃபுல்லாகவும் கோலம் போடல. இதே செய்கிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆயிரும். காலையில் எழுந்த உடனே நம்ம கோயிலுக்கு போகணும் இல்லையா, பெருமாளப்பன் கோயில் பக்கத்தில் இருக்கிற பெருமாளப்பன் கோயில், மலை கோயிலுக்கு. அதனால வந்து நான் சீக்கிரம் சீக்கிரமாக நான் செஞ்சுட்டு என் காலெல்லாம் பாருங்கள் சாணி சாணி அப்படியே இருக்கும். கழுவிட்டு நம்ம கோலம்லாம் போட்டுட்டு உடனே நம்ம குளிக்க போயிடலாம் அப்படின்னுட்டதுனால நான் காலையில் வந்து சாணியெல்லாம் போட்டு கோலம்லாம் போட்டுட்டு சும்மா சிம்பிளாக தான் டெக்கரேஷன் கொடுத்துட்டு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் குளிக்க போகலாம். குளிக்க போயிட்டு அதுக்கப்புறம் சாமி கும்பிட்றதுக்கு நம்ம ரெடியாகி போயிடலாம், டைம் ஆயிரும்ன்றதுனால நான் பண்ணிட்டேன். நான் சாப்பாடு கூட நான் செய்யலை. அப்புறம் கோயிலுக்கு போயாச்சு. கோயிலுக்கு ஒரு வழியாக போயிட்டோம் நாங்கள். கோயில் போன உடனே ஒரு அம்மா கூப்பிட்டாங்க, அம்மா வளையல் போட்டுக்க வாம்மா, என்னம்மா இப்படி இந்த வளையல் போட்டு வந்திருக்க
ஸ்டோன் வச்சு தான் போட்டுன்னு போனேன் நான். இந்த வளையல் போட்டிருக்கான்னு சொல்லி கேட்டாங்க. அதுக்கு நான் வந்து சரி போட்டு விடுமா சொல்லிட்டு ஒரு டசன் தான் போட்டுக்கிட்டேன். ஏன்னா நிறையா வளையல் இருக்குது எனக்கு. தீபாவளி வருது இல்லையா, அப்போ வேறு நான் நிறைய வளையல் போகணுன்றதுனால போட்டுட்டு வந்துட்டோம் கோயிலுக்கு. இதுதான் என்ட்ரன்ஸ் உள்ளே நுழையிறது. கோயில் உள்ள வந்து என்ன விரிச்சோன்னு நிற்குதுன்னு பார்க்குறீங்களா? கோயில் உள்ள வந்து கடைலாம் வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. கோயிலுக்குள்ளார கடை வைக்கக்கூடாதுன்றதுனால அவங்க வந்து வெளியே வச்சுட்டு இருந்தாங்க. யாரும் உள்ளே வைக்கல. அதனால தான் கோயில் வந்து விரிசோடிட்டு இருக்குது. அது இல்லாமல் நான்காம் சனிக்கிழமை இல்லையா, கொஞ்சம் கூட்டம் கம்மியாக தான் இருந்துச்சு. மலை மேலெலாம் கோயில் உள்ளே போய் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருந்துச்சு. ஃப்ரீயாக பார்த்துட்டு வந்துடலாம் சாமியை. நாங்கள் வந்து கீழே ஆஞ்சநேயர் இருக்குது இல்லையா, ஃபஸ்ட்டு ஆஞ்சநேயர் தானே ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் தான் நம்ம பெருமாள் அப்போ மேலே போகணும். அதனால் ஆஞ்சநேயர் கோயில் பார்த்தாச்சு. பார்த்துட்டு சாமி கும்பிட்டு வந்தோம். அங்கே பாருங்கள் நிறைய குரங்குகள் இருக்குது. குரங்கு ஆஞ்சநேயர் இருக்கிறாங்க. அப்புறம் அங்கே பிரசாதம் கொடுத்தாங்க. பிரசாதம் வாங்கி சாப்பிட்ருக்கோம். என்ன பிரசாதம்னா வெல்லம் சாப்பாடு தான் கொடுத்துருந்தாங்க. மூணாம் சனிக்கிழமை தான் நிறைய சாப்பாடு கொடுத்துருப்பாங்க. நான்காம் சனிக்கிழமை கொஞ்சம் கம்மி தான் சாப்பாடு. இருந்தாலுமே மதியத்துக்கு மேலே நல்லா வெஜிடபிள்ஸு நிறையா ரைஸ் போடுவாங்களாம், நிறைய சாப்பாடு கொடுப்பாங்களாம். இது வந்து புதுசாக வச்சுருக்காங்க, காட்டு வீர ஆஞ்சநேயர்னு சொல்லிட்டு. இங்கே தேங்காய் வாங்கி நம்ம கட்டினா சாமி கொடுத்தா ரொம்ப நல்லதுன்னு சொல்லியிருக்காங்க. இது புதுசாக தான் வச்சுருக்காங்க. இங்கே வந்து காது குத்துறாங்க. இங்கேயும் மொட்டை அடித்து இங்கேயும் காது குத்துறாங்க. அந்த குழந்தைக்கு வந்து காது குத்திட்டு இருந்தாங்க. நாங்கள் மேலே போய் சாமி கும்பிட்டு 10:30 தான் ஆயிருக்கோம். நாங்கள் மேலே போய் சாமி கும்பிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டு இருக்கோம். நாங்கள் இசை பரணியெல்லாம் கடையில் போய் வாங்கிட்டு இருக்காங்க. நான் ஒண்டி தான் வீடியோ எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அப்போ போகிற வழியிலேயே வெள்ளை சாப்பாடு கொடுத்துட்டு இருந்தாங்க. நிறைய பேர் வந்து சாமி கும்பிட்டு இருந்தாங்க. வாமா வந்து வெள்ளை சாப்பாடு வாங்கிக்கலாம்னு சொன்னார் எங்கள் வீட்டுக்காரர். சரி வாங்கலாம் வாங்கன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தோம். பேக்கில் தான் வச்சுருக்கோம். நிறைய இங்கே தான் வெளியே கோயிலுக்கு வெளியே தான் நிறைய கடை வச்சுட்டு இருந்தாங்க. இங்கே பாருங்கள் நாகம்மாவும் இருக்கிறாங்க. இங்கேயே நாங்கள் சாமி கும்பிட்டு நிறைய திங்ஸு எனக்கு பிடிச்சதே வச்சுருந்தாங்க. இந்த திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு போகலான்னு சொல்லிட்டு எனக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் நான் வாங்கிட்டு போயிருந்தேன். இயற்கையான பொருள் இதெல்லாம் நம்பி வாங்குங்க. இங்கே பாருங்கள் வடை சமோசா எல்லாம் போடுறதுக்கு நிறைய பேர் இப்போ தான் தயார் பண்ணிகிட்ருக்காங்க. காலையிலே வராமல் கொஞ்சம் லேட் ஆகிட்டாங்க இவங்கெல்லாம் வர்றதுக்காக. ஸ்நாக்ஸ்லாம் ஒரு வழியாக வாங்கிட்டு வந்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரங்கராட்டு இருக்குங்க. ரங்கராட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும். எங்கள் ஊரெலாம் சரியாக வைக்கிறது இல்லை. அதனால் நம்ம இங்கே ஃப்ரீயாக இருக்கே, நம்ம யாருமே இல்லைன்றதுனால நான் என்ன பண்ணிட்டேன், நானும் பசங்க வந்து அம்மா ரங்கராட்டம் உட்கார வைம்மா சொன்னாங்க. சரி அவங்க கூட நானே போயிட்டு உட்காந்துட்டேன். பசங்களும் வாம்மா நீ இங்கே உட்காருங்கம்மா வாங்கம்மான்னு சொன்னாங்க. சரிம்மா நம்ம வருஷத்துக்கு ஒரு நாள் தானே நம்ம போய் உட்காரலாம்னு சொல்லிட்டு உட்காந்துட்டோம். ஆனால் செம்மையாக சூப்பராக இருந்துச்சு. சின்ன பிள்ளையில நான் நிறையா உட்காருவேன். ஆனால் வந்து பெரிய பிள்ளை உட்காந்தது இப்போ தான் கொஞ்சம் பயமாக இருந்தது. சின்ன பிள்ளையில உட்காரும்போது தெரியல, இருந்தாலுமே இப்போ பெரிய பிள்ளை உட்கார்றதுனால கொஞ்சம் தெரிஞ்சிச்சு, பயம் கொஞ்சம் தெரிஞ்சிச்சு, மயக்கமாகவும் இருந்துச்சு கொஞ்சம். ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சு இல்லையா ரங்கராட்டத்தில் உட்காந்து.
பிள்ளைங்கள்லாம் நிறையா பிள்ளைங்க, ஒரு பையன் குட்டி பையன் உட்காந்துட்ருக்கான். கற்று கற்றுன்னு கத்திட்டான் அவன். இறக்கி விடுங்க ஆண்டி, இறக்கி விடுங்க ஆண்டி சொல்லி கத்திட்டு இருந்தான். எனக்கு சிரிப்பாகவே வந்துடுச்சு. நாங்கள் சிரிச்சுக்கிட்டே நாங்கள் அப்படியே விளாடுவோம். நாங்கள் இந்த மாதிரி ரங்கராட்டம் விளாடும் போது கீழே ஏதாச்சும் கச்சிப்பு ஏதாச்சும் ஒரு திங்ஸு வச்சுருவோம். வச்சு பின்னாடி வரவங்க வந்து அதை கேட்ச் பண்ணுவாங்க, இல்லைன்னா முன்னாடி போகிறவங்க கேட்ச் பண்ணுவாங்க. யார் எடுக்கிறாங்களோ அவங்க வின்னு. அந்த மாதிரி நாங்கள் போட்டி போட்டு விளாடுவோம். நீங்கள் யாரெல்லாம் இந்த மாதிரிலாம் விளையாடிருக்கீங்க, இந்த மாதிரி போட்டி போட்டு ரங்கராட்டினம் யாரெல்லாம் சுற்றிருக்கீங்க, இப்போவும் சுற்றுறீங்களான்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணியே தான் நீங்கள் ஆகணும். அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல், கமெண்ட் பண்ணாமல், ஷேர் பண்ணாமல், லைக் பண்ணாத தான் பார்க்குறீங்க. கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் இல்லையா நீங்கள் பண்ணுறது? நான் வீடியோ போடுறது நீங்கள் பார்க்குறீங்க, அதனால் எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும் நீங்கள் வீடியோ போடுறது. அதுக்கப்புறம் ஒரு வழியாக ரங்கராட்டம் சுற்றிட்டு நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்து இந்த பொருளை தான் வாங்கினோம். கொய்யாக்காய், காட்டு நெல்லிக்காய், இலந்த பழம், முறுக்கு, அப்புறமா சீத்தாப்பழம், அப்புறமா வெள்ளாங்காய் சொல்லுவாங்க இல்லையா, அந்த வெள்ளாங்காய் வாங்கினோம். ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. எனக்கு இந்த திங்ஸ் எல்லாம் ரொம்ப பிடிக்கும். அது இயற்கையான பொருள் இல்லையா, அதனால் வாங்கிட்டு வந்தோம். அப்புறம் வெஜிடபிள் ரைஸும் வெள்ளை சாப்பாடும் போட்டிருந்தாங்க அங்கே. கொஞ்சம் கொஞ்சம் தான் போட்டிருந்தாங்க. அதுவும் வாங்கிட்டு வந்தாச்சு. சாப்பிட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வேலை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். வாசல் கடைக்கு வந்து பூவெல்லாம் வச்சு அலங்காரம் பண்ணியாச்சு. பூ மட்டும் தான் வைக்கல, அதனால் பூ வச்சுட்டு இருந்தேன். சாமி ரூமும் அதே மாதிரி க்ளீன் பண்ணிட்டு செஞ்சுட்டு இப்போ எல்லோரும் வந்துட்டாங்க சாமி கும்பிட்றதுக்கு. எல்லாருமே சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க ஃபேமிலியோட. நல்ல அழகான தருணம் இது. எல்லாருமே எல்லா ஒரு சொந்த பந்தமும் வந்து நம்ம வீட்டில் நின்று நம்ம சாமி கும்பிட்டு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. குட்டீஸ்லாம் ஆடிட்டே இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு சந்தோஷம் இதில் ஆடுறதுனால. சரி ஆடிட்டுன்ட்டு அதுக்கப்புறம் கோவிந்தா போட்டுட்டு கோவிந்தா கோவிந்தான்ட்டு 3 வாட்டி போட்டுட்டு உண்டிகை மேலே இருக்கிற உண்டிகை எடுத்து கீழே வச்சு உண்டிகைலாம் போட்டு செஞ்சுட்டு சாமி கும்பிட்டு மேலே வச்சாச்சு. இப்போ எல்லாருமே சாமி சாப்பாடு உட்காந்து சாப்பிட்ருக்காங்க. இங்கே பாருங்கள், இந்த குட்டீஸ் பாருங்கள், இவங்க தான் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலு. இவங்க 2 பேருமே தூங்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நான் என்ன சாப்பாடு செஞ்சேன்னா சாதம், சாம்பார், ரசம், பொரியல், உருளைக்கிழங்கு பொரியல், வாழைக்காய் பொரியல், அப்புறம் வடை, போண்டா, அப்பளம், பாயசம் தான் செய்யலை. அதுக்கு பதில் வேறு ஸ்வீட் செஞ்சுட்டேன் நான். எல்லாமே காலி ஆயிடுச்சு. எங்களுக்கே சாப்பாடு இல்லை. நாங்களே அதுக்கப்புறம் ரசத்தை தான் சாப்பிட்டு தூங்கணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.